சிம்ம ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆடி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் என்னென்ன என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சிம்ம ராசினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் எல்லா விஷயங்களிலும் தொட்டதெல்லாம் துவங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா நீங்கள் எதெல்லாம் தொடங்குறீங்களோ என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் அத்தனை விதமான நல்ல விதமான மாற்றங்களை நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும் கிட்டத்தட்ட இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்கள் மனசுக்குள்ள ஒரு வருத்தம் கவலை உங்களுக்கு இணை புரியாத ஒரு பிரச்சனை என்ன பண்ணனே தெரியாத குழப்பங்கள் இதெல்லாம் விட்டு உங்களை விட்டு ஓடி போயிரும் குடு கொடுக்குட்டு ஓடு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசை விட்டு அது ஓடி போயிடும் நீங்கள் நீங்களாக இருக்கலாம் தைரியமாக செயல்படலாம் வேகத்துடன் செயல்படலாம் நினச்சதை நினைச்ச மாதிரி முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க உண்மையிலேயே தயாராக இருக்குது அது போல சிம்மராசினியர்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பலவிதமான முயற்சி எடுத்துட்டேன் எனக்கான ஒரு வரன் தேடி என்னால் அமைக்க முடியலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ஆணாக இருந்தாலும் சரி அல்லது சிம்மராசி பெண்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேடுவதற்கான அற்புதமான காலகட்டம் நீங்கள் உறுதியாக இந்த ஆடி மாதம் தேதிக்கு மேலே முழு முயற்சி எடுங்க உறுதியாக உங்களுக்கான ஒரு இயக்கம் உருவாகும் ஒரு வெற்றி உண்டு சிம்ம ராசி பெண்கள் உறுதியாக த தயவு செய்து சொல்கிறேன் மறக்காமல் இதை பண்ணுங்கள் கல்யாணம் முடியலை கல்யாணம் முடிவதில் தலையாக இருக்குது அப்புடின்னா இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரம் வரும் நாளில் மனசார உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் சென்று நம்மளுடைய ஆண்டாள் அண்ணையையும் மற்றும் செங்கமலை தாயாரையும் வழிபாடு செய்து அதுக்கடுத்து வந்து பெருமாளையும் வழிபாடு செய்து காலையில் ஒரு வேளை அல்லது ஏதோ ஒரு வேலையில் விரதம் இருந்து எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை கொடுங்க அப்படின்னு நீங்கள் கை கூப்பி கேட்டிங்கன்னா உறுதியாக ஃபுல் வைப்ரேஷனோடு சொல்கிறேன் உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் இது கிரகங்கள் கொடுக்கிற சக்தியை விட நம்மளுடைய ஆண்டாள் அன்னை கொடுக்கின்ற அற்புதமான ஆற்றல் என்பதை நீ மனசார உணர்ந்துக்கிறோம் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கல்யாணம் கல்யாணம் முடியாத பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு கணவன் தன்னுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிறல்ல அல்லது மனைவி தன்னுடைய செயல்பாடை புரிஞ்சிக்கல அப்படின்னு நினைக்கிற சிம்ம ராசிக்காரங்க யாருனாலும் செய்யலாம் நீ மனசார செஞ்சு பாருங்களேன் உங்களுடைய உறவு உங்கள் மீது அதிக அக்கறை கொள்வாங்க உங்களுடைய உண்மையான பாசத்தை மறுபடியும் புரிஞ்சு என்ன பண்ணுவாங்க தன்னுடைய தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க ஓகேவா எங்கேயும் போய் யாட்டியும் கேட்க வேண்டாம் யாட்டையும் எதுவும் சொல்லவே வேண்டாம் நீங்கள் போய் அங்கே போய் நில்லுங்க தாயிட்ட போய் சொல்லுங்கள் அவங்க பார்த்துக்குவாங்க உங்களுக்கான ஒரு இயக்கத்தை உருவாக்கி தருவாங்க உறுதியாக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களுக்கு உறுதியாக இறை நீங்கள் பெற முடியும் என்பது நிதர்சனமான உண்மை அதுக்கடுத்தபடியாக நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்கள் சொத்து வாங்குவதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும் இடம் மனை யோகம் கட்டாயமாக உண்டு ஆனால் அதற்கான முயற்சி மட்டும்தான் எடுக்கணும் நீங்கள் கேட்க அக்ரிமெண்ட்டை போட்டு சயனை போட்டு பத்திரத்தை உங்கள் பேரில் பதிஞ்சிடக்கூடாது நீங்கள் பதியணும் ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க ஆவணி மாதம் வளர்புறையில் போய் பதியும் பத்திரம் பதிவதாக இருந்தாலும் சரி வீடு கட்டுவதற்கு முயற்சி இருந்தாலும் சரி நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆவணி மாதம் வளர்புறையில் பண்ணும்பொழுது உரு உறுதியாக நல்ல விதமான ஒரு வைப்ரேஷனோட வீடு கட்டி முடிப்பீங்க அந்தளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்க போகுது இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா கொஞ்சம் அதிகமாக என்ன ஆகுன்னா கோச்சார இந்த ஒரு பதினஞ்சாந்தேதி வரையும் நம்முடைய நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆடி மாதம் பதினஞ்சாந்தேதி வரையும் கொஞ்சம் அதிகமான சிந்தனையை கொடுக்கும் கிரகங்கள் ரொம்ப ஆஃப் திங்கிங்கு கொடுக்கும் நிறைய விஷயத்தை அது செஞ்சலாமா இது செஞ்சலாமா இப்படி பண்ணிடலாமா அப்படி பண்ணிடலாமான்னு யோசிச்சு யோசி தலையே சுத்திருச்சுப்பா அப்படிங்கிற சூழ்நிலைலாம் கிரகங்கள் கொடுக்கும் அப்போ என்ன பண்ணுன்னா கொஞ்சம் அப்படியே நின்னா நிதானமாக அப்படியே பொறுமையாக உட்காந்து எதை பற்றியும் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுக்கு பிடிச்ச இசையை போட்டுகிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிருங்க உங்களுக்கு பிடிச்ச பாடல் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் எதுனாலும் சரி என்ன பண்ணுங்கள் போட்டு மைண்டை டைவெர்ட் பண்ணுங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான சூழ்நிலை நீங்கள் அப்படி பண்ணும்போது உறுதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு அதே போல் உங்களுடன் வேலை பார்க்கும் சக தோழிகள் சக தோழர்கள் அதே போல் உங்களுடைய உறவுகளில் உள்ள நண்பர்கள் உறவில் உள்ள உடன்பிரத சகோதர சகோதரிகள் இவர்கள் அனைவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள் முன்கோபம் வேண்டாம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா அவங்களால எதுவும் பாதிப்பு வராது இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க சிலர் டிப்ரெஷனை கொடுப்பாங்க சில பேர் டிஸ்டபன்ஸை பண்ணுவாங்க அப்போ போராடி வெற்றி பெறணும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க சூப்பராக இருக்கும் சிறப்பாக இருக்கும் ஆடி மாதம் நான் சொல்கிற விஷயத்தை செய்யும்பொழுது உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற செயற்பாடை வந்து பார்த்துருக்கீங்க இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது இது நடக்குமா இது நடக்காதா துரோகத்தை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது எழுச்சி என்னாலும் முடியலை என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்புடின்னா இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும் ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேர்கள் சொல்லியிருக்கீங்க சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி உறுதியாக உங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ இன்னும் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர் பிறந்த தேதி மாதம் வருடம் நேரம் அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துருக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய நா நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க அதனால் சொல்கிறேன் மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையொருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை குறிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம்